Dear students and parents, welcome to Surya NEET Academy SALEM. NEET 2025 result அபிஷியலா பப்ளிஷ் ஆயிடுச்சு. NEET 2025 கொஷின் பேப்பரோட டிஃபிகல்டி லெவல் காரணமா இந்த வருஷம் அதிக மார்க் எடுக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைந்துள்ளது. இருந்தாலும் நம்ம Surya NEET Academy Salem சேர்ந்த கிட்டத்தட்ட 204க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு இந்த ஆண்டு MBBS சீட் கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது. இந்த 204 மாணவர்கள் நம்ம சூர்யா அகாடமியில ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணிருக்காங்க. வாங்க அவங்களுடைய அச்சீவ்மெண்ட்டை பார்க்கலாம். ஸோ இந்த வருடம் NEET 2025 ரிசல்ட்ல நம்ம பயிற்சி மையத்தை சேர்ந்த மாணவர்கள் 500க்கும் மேல 4 மாணவர்கள் எடுத்துள்ளார்கள். 475லிருந்து 499க்குள் 13 மாணவர்களும், 450லிருந்து 474க்குள்ள 37 மாணவர்களும், 425லிருந்து 449 மதிப்பெண்ணுக்குள்ள 45 மாணவர்களும், 400லிருந்து 424க்குள்ள 57 மாணவர்களும், 375லிருந்து 399க்குள்ள 35 மாணவர்களும், 350லிருந்து 374க்குள்ள 13 மாணவர்களும், அப்போ ஒட்டுமொத்தமா 204க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு MBBS சீட் கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது. சார் 350 தான் போட்டிருக்கீங்க, ஆனா இவங்களுக்கு எப்படி சார் சீட் கிடைக்கலாம்? ஸோ இந்த 350ல இருந்து 374க்குள்ள அதிகப்படியான மாணவர்கள் நாங்க யார் அங்க கவுண்ட்ல எடுத்திருக்கோம் அப்படின்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அந்த கம்யூனிட்டி சேர்ந்த மாணவர்கள் தான் இந்த மதிப்பெண்ல இருக்காங்க. இப்ப இந்த ரேஞ்சுக்குள்ள 475ல இருந்து 450க்குள்ள இருக்கிறதுல கிட்டத்தட்ட அதிகமா இருக்கிறது பிசி அண்ட் எம்பிசி ஸ்டூடெண்ட்ஸ். இந்த மாணவர்களுக்கு ஓப்பன் கிரைட்டீரியாவோட நமக்கு அந்த சீட் கிடைக்கும் போது இந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை, அதாவது பிசி எம்பிசி அந்த ரிசர்வேஷன்ல சீட் எடுக்கக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை இன்னும் அதிகமாகும். இது எங்களுடைய எக்ஸ்பெக்டட். அப்ப இதை விட கண்டிப்பா அதிகமான மாணவர்களுக்கு MBBS சீட் கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது. நம்ம Tamil Nadu மெடிக்கல் செலக்ஷன்ல 7.5% சிறப்பு இட ஒதுக்கீட்டுல ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட இருக்கிற மொத்த MBBS சீட்ல 1/3, மூன்றில் ஒரு பங்கு நம்ம அகாடமி சேர்ந்த மாணவர்கள் தான் எடுத்துட்டு இருக்காங்க. அதுலயும் போன ஆண்டு மொத்தமாக இருந்த 496 MBBS சீட்ல 149 நம்ம அகாடமி மாணவர்கள், 126 BDS சீட்ல 50 BDS seat எடுத்தது நம்ம அகாடமி மாணவர்கள். சோ அப்ப இந்த வருஷம் MBBS BDS 7.5 இடஒதுக்கீட்டுல நமக்கு சீட் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு அச்சத்துல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ப்ரிடிக்ஷன் நாங்க தெளிவா பர்ஃபெக்டா பண்ணிருக்கோம். வாங்க இந்த வருஷம் 7.5க்கு எவ்வளவு எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் இருக்கலாம் அப்படின்றத பார்ப்போம்.
ஸோ இந்த வருஷம் 7.5 இடஒதுக்கீடு. ஸோ எல்லாருக்குமே தெரியும், 7.5 இடஒதுக்கீடு அப்படின்னா 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை 6th இருந்து 12th வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருக்கணும். அது தமிழ் மீடியமாவும் இருக்கலாம், இங்கிலீஷ் மீடியமாவும் இருக்கலாம். இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ஸ்கீம் எலிஜிபிள். அப்ப இந்த 7.5 இடஒதுக்கீடுல இந்த வருஷம் எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் எப்படி இருக்கலாம், இத நாங்க எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸோட டேட்டா பிளஸ் பல ரிசர்ச்க்கு அப்புறம் உங்களுக்கு நாங்க பப்ளிஷ் பண்றோம். இதை விட ஒரு 2 to 3 marks கொஞ்சம் கம்மியாகலாமே தவிர அதிகமாக வாய்ப்பே கிடையாது. இந்த ரிசல்ட்டோட எக்ஸாக்ட் கட் ஆஃப் நம்ம எப்ப சொல்ல முடியும் அப்படின்னா, நம்ம Tamil Nadu அப்ளிகேஷன் கம்ப்ளீட் ஆயிட்ட அப்புறம் Tamil Nadu ரேங்க் லிஸ்ட் விடுவாங்க. அப்ப 100% நம்மளால மார்க்கை ப்ரெடிக்ட் பண்ண முடியும். சரிங்களா? சோ இப்ப ஓசியில இந்த வருடம் 460க்கும் மேல நம்ம மார்க் எடுத்திருக்கோம் அப்படின்னா சேஃப் ஜோன். பிசியா இருக்கும் அப்படின்னா 402க்கும் மேல மார்க் எடுத்திருக்கோம் அப்படின்னா சேஃப் ஜோன். இதுவே பிசிஎம் இருக்கும் அப்படின்னா 383க்கு மேல மார்க் எடுத்திருக்கு அப்படின்னா சேஃப் ஜோன். அதுவே எம்பிசி டிஎன்சில இருக்கும் அப்படின்னா 420க்கும் மேல, எஸ்சில இருக்கும் அப்படின்னா 380க்கும் மேல, எஸ்சிஏல இருக்கும் அப்படின்னா 382க்கும் மேல, எஸ்டில இருக்கணும் அப்படின்னா 345க்கும் மேல. 7.5 இடஒதுக்கீடுலே நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பிசியோட சேஃப் ஜோனை விட எப்பயுமே எம்பிசியோட சேஃப் ஜோன் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி எஸ்சியோட சேஃப் ஜோன் மார்க்கை விட எஸ்சிஏவோட சேஃப் ஜோன் மார்க் அதிகமா இருக்கும். அப்ப இந்த சேஃப் ஜோன்ல மட்டும் நம்ம அகாடமியில் பயின்ற மாணவர்கள்ல 200க்கும் மேல இந்த மார்க்ல இருக்காங்க. இதை விட 5 மார்க் கம்மியிலேயே கிட்டத்தட்ட ஒரு 35 மாணவர்கள் இருக்காங்க. அவங்கள நாங்க இந்த பட்டியல்ல எடுத்துக்கொள்ளல. சரிங்களா? அப்ப கிட்டத்தட்ட இந்த வருடம் 200க்கும் மேல மாணவர்களுக்கு MBBS கிடைக்க அதிக சான்சஸ் இருக்கு. அப்ப இந்த சீட்ல நம்ம மாணவர்கள் யார் யாரெல்லாம் எடுத்திருக்காங்க, அவங்களோட அச்சீவ்மெண்ட்டை வாங்க பார்க்கலாம். இதுல எம்பிசி 7.5 இடஒதுக்கீட்டுல நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னா, சந்துரு அப்படின்ற ஸ்டூடெண்ட் 515 மார்க் எடுத்திருக்காரு. ஸ்கூலிங் எங்க பண்ணிருக்காரு அப்படின்னா government boys higher secondary school, Karimangalam, Dharmapuri district. So social மீடியாவில் கலெக்ட் ஆன டீடைல்ஸ் வச்சு நம்ம பார்க்கும்போது இந்த 515 மதிப்பெண் அப்படிங்கிறது இந்த வருடம் 7.5 இடஒதுக்கீடுல ஸ்டேட் தேர்டு வர அதிக பாசிபிலிட்டி இருக்கு. அடுத்த மார்க் யார் எடுத்திருக்காங்க அப்படின்னா சச்சின் 511 மார்க் எடுத்திருக்காரு. இவர் ஸ்கூலிங் எங்க பண்ணிருக்காரு அப்படின்னா government higher secondary school, Ramanathapuram. அடுத்து சத்யா 499, சரண்யா 494, மணிகண்டன் 492, 490, 489, 486, 480, 80 இந்த மாதிரி எம்பிசில எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் மார்க் எடுத்திருக்காங்க. அடுத்து 474 சரவணவேல் எடுத்திருக்காரு. அஜய் 473, Priyadarshini 473, Sarveswaran 473, Tejaswini 472, Saranya Murugesan 471, Praveen 470, Anbumathi 468, Muthuvailan 468, Arunachalam Sakthivel 464. அடுத்து தொடர்ச்சியா எம்பிசிலேயே 464, 460, 457, 457, 457. பாருங்க, ஒரே மார்க்ல மூன்று மாணவர்கள், மூன்று பேரும் நம்ம அகாடமியை சேர்ந்த மாணவர்களே. 456, 455, 455, ரெண்டு மார்க், ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸும் ஒரே மார்க் எடுத்திருக்காங்க. 454, 452. அடுத்து இதன் தொடர்ச்சியா வாணி 452, 451, 450, 450, 450, 450, 450. ஐந்து மாணவர்கள் 450 அப்படின்ற ஒரே மதிப்பெண்ணை பெற்றிருக்காங்க. எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச கேண்டிடேட்ஸ். சரிங்களா? அடுத்து 499 பூங்குழலி, ரம்சா 448, சண்முகப்பிரியா 446, மரன்ராஜ் 445, 444 444, 439, 436, 436, 435, ரமேதர்ஷினி 433, 432, 432. இது எல்லாருமே எம்பிசி 7.5 இடஒதுக்கீட்டுல கவர்மெண்ட் ஸ்கூல்ல 6th to 12th படிச்சுட்டு NEETல இவ்வளவு மார்க் அட்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து 431, 430, 430, 429, 429, 427, 427, 427, 425, 425, 424, 420, 420. ஸோ எம்பிசில சேஃப் ஜோன் பார்க்கும்போது 420. இதை விட நமக்கு ஒரு 3 to 5 marks cut off கொஞ்சம் கம்மியாகலாம். அந்த 3 to 5 மார்க்ல மட்டுமே நம்ம கேண்டிடேட்ஸ், அதுவும் எம்பிசில மட்டுமே கிட்டத்தட்ட 18 பேர் இருக்காங்க. அப்ப இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஓப்பன் கிரைட்டீரியாவில சீட் கிடைச்சிருச்சு அப்படின்னா இன்னும் 18 பேர் எம்பிசில இருந்தே இந்த வருஷம் MBBS சீட் எடுக்க அதிக பாசிபிலிட்டி இருக்கு. வாங்க அடுத்து பிசி கம்யூனிட்டிக்கு பார்க்கலாம். ஸோ பிசி 7.5 இடஒதுக்கீடுல நம்ம இன்ஸ்டியூட்டோட டாப்பர் யார் அப்படின்னா வேடியப்பன் 497 மார்க் எடுத்திருக்காரு. அடுத்து 493, 475, ஸ்ரீதேவி 470, 468, 463, 463, 460, 459, 459. ஸோ இவங்க எல்லாருமே கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல படிச்ச கேண்டிடேட்ஸ். அடுத்து 456, 451, 449, 448, 446, 445, 444, 442, 439, 437, 434, 432, Vishwakumar 430, Priyadarshini 430, 430, Mark Arnold 427, Thimmarayan 425, Guhan 424, 422, 418.
416, 415, 414, 411, 410, 410, 409, 404, 404. So இவங்க எல்லாருமே பிசி 7.5ல இடஒதுக்கீட்டுல வராங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்த கிட்டத்தட்ட ஒரு 40 பேர்ல 38 பேர் தமிழ் மீடியம்ல மட்டுமே படிச்சு இப்போ MBBS சீட் எடுக்க போறாங்க. அப்ப நாம டாக்டர் ஆகணும் அப்படின்னா நமக்கு மொழி ஒரு தடை அல்ல. நம்ம தமிழ் மீடியம்ல ஸ்கூலிங் படிச்சா நமக்கு MBBS சீட் கிடைக்குமா கிடைக்காதான்ற கன்ஃபியூஷன் வேண்டாம். தமிழ் மீடியம்ல படிச்சாலும் நம்மளால NEET எக்ஸாம சக்சஸ் பண்ண முடியும். வாங்க அடுத்து எஸ்சி கம்யூனிட்டியில எவ்வளவு பேர் இருக்காங்கிறத பார்ப்போம். ஸோ எஸ்சி 7.5 இடஒதுக்கீட்டுல நம்ம இன்ஸ்டியூட்டோட ஃபர்ஸ்ட் மார்க் யார் அப்படின்னா ஆனந்த் 495 மார்க். இவர் government model boys higher secondary school Perambalur. Gunasri 454, Vimalraj 436, 429, 428, 420, 419, 418, 418, 413. அடுத்து எஸ்சி 7.5லயே 412, 410, 409, 409, 409, 404, 402, 401, 401, 399. 399, 398, 397, 393, 386, 385, 384. So இந்த கேண்டிடேட்ஸ் எல்லாருமே 7.5 இடஒதுக்கீடு 6th இருந்து 12th வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச கேண்டிடேட்ஸ். சரிங்களா? வாங்க அடுத்து எஸ்சி ஏல எவ்வளவு பேர் இருக்காங்கிறத பார்ப்போம். ஸோ எஸ்சி ஏல நம்ம இன்ஸ்டியூட்டோட ஃபர்ஸ்ட் மார்க் 449 Myvarshini, government higher secondary school, Nerinjipettai, Erode district. சரிங்களா? ஸோ அடுத்து 443, 403, 393, 392, 387, 383. இந்த மதிப்பெண் பெற்றிருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே எஸ்சி ஏவுல 7.5 இடஒதுக்கீடுல வராங்க. இவங்க 7 பேருமே தமிழ் மீடியம்ல படிச்ச கேண்டிடேட்ஸ். ஸோ தமிழ் மீடியம்ல படிச்சும் நம்மளால சக்சஸ் ஆக முடியும். அடுத்து எஸ்டி 7.5 இடஒதுக்கீடுல வரதுல ஃபர்ஸ்ட் மார்க் யார் அப்படின்னா விஸ்வா 406 மார்க். இவர் government model school Gudalur. Archana Boominathan 372, government higher secondary school Tiruvannamalai. Nandakumar 347, government higher secondary school. அதே மாதிரி ஓசி 7.5 இடஒதுக்கீடு யார் வராங்க அப்படின்னா நவ்யாஸ்ரீ 464. பிசி எம்ல 7.5 இடஒதுக்கீடுல நம்ம அகாடமி சேர்ந்த 2 மாணவர்கள் இந்த வருஷம் MBBS கிடைக்க அதிக பாசிபிலிட்டி இருக்கு. அவங்களோட ஸ்கோர் பார்த்தோம் அப்படின்னா 429, 384 and many more. So MBC, BC, SC, SCA, ST, OC, BCM எல்லா கம்யூனிட்டி வச்சும் நம்ம டேட்டாஸ் கொடுத்துருக்கிறது எல்லாமே ஒரிஜினல் டேட்டாஸ். அந்த ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்கூலிங்கும் நீங்க போய் வெரிஃபை பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் யாராச்சும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட லிஸ்ட் ஏதாச்சும் மிஸ் ஆயிருக்கு அப்படின்னா தாராளமா நம்ம ஆஃபீஸ் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன்ஸ். இந்த கட் ஆஃப் ப்ரெடிக்ஷனை விட நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமான எண்ணிக்கையில இருக்காங்க. ஸோ நம்ம Salem Surya NEET Academy நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 7.5 இடஒதுக்கீடு மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான மென்டாரிங் சிஸ்டம் வச்சு அவங்களுக்குன்னு தனியா ஒரு கேர் பண்ணி அவங்களுக்கு ஏத்த மாதிரி தெளிவா எளிமையா புரிய வச்சு நம்ம ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம Surya NEET academy Salem result analysis பார்க்கும்போது 2021ல 23 MBBS இடங்கள் கிடைச்சிருக்கு. 2022ல 65 MBBS இடங்கள், 2023ல 108 MBBS இடங்கள், 2024ல 188 MBBS இடங்கள். இதுல 149 பேர் 7.5 இடஒதுக்கீட்டுல வர கேண்டிடேட்ஸ். அப்ப 2024 பொறுத்தளவுக்கு ஒட்டுமொத்தமா இருந்த 496 MBBS இடங்கள்ல 149 இடங்கள், கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு 7.5 இடஒதுக்கீடுக்கான MBBS சீட்டை நம்ம சூர்யா அகாடமி மாணவர்கள் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த வருடம் 2025ல 149ல இருந்து அப்படியே ஒரு 70 கேண்டிடேட்ஸ் அதிகமாயிட்டு 200 210க்கு மேல MBBS சீட் கிடைக்க அதிக பாசிபிலிட்டி இருக்கு. ஸோ 2025ஓட ஸ்டேட்டஸ். NEET 2026க்கு நம்ம சூர்யா NEET அகாடமி Salem ல போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியம்க்கு கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த கிளாஸஸ் எங்க போயிட்டு இருக்கு அப்படின்னா, for girls hostelers SRV Girls Higher Secondary School, Rasipuram. For boys hostelers Vidya Niketan Inter Public School, Mallur, Rasipuram. For day scholar students நம்ம Surya NEET Academy campus opposite to New Bus Stand, Salem. So for boys and girls separate classes for both Tamil and English medium. So girls residential campusல Tamil medium தனி கிளாஸ் இருக்கு, இங்கிலீஷ் மீடியம் தனி கிளாஸ் இருக்கு. அங்கேயே உங்களுக்கு ரெசிடென்சியல் கம் கிளாஸ். ஃபார் பாய்ஸுக்கும் Tamil medium separate class, English medium separate class, அங்கேயே residential class. For day scholars நமக்கு கிளாஸஸ் எங்க அப்படின்னா opposite to New Bus Stand, நம்ம Surya Academy head office or Surya Academy campus. சரிங்களா? ஸோ இந்த 2026 ரிப்பீட்டர் கிளாஸ்ல நம்ம பொதுவா அந்த ஒன் இயரை கொஞ்சம் ப்ராப்பரா ஒரு ஐடியாலஜியோட நம்ம அப்ரோச் பண்ணோம் அப்படின்னா NEET கஷ்டம் கிடையாது, ரொம்ப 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 ஈஸி. ஸோ ஐடியாலஜியை உங்களுக்கு கொடுக்க எங்க ஸ்டாஃப்ஸ் ரெடியா இருக்காங்க. சரிங்களா? ஸோ NEET 2026க்கு எந்த விதமான கவலையும் பதட்டமும் இல்லாம ஒரு சில ஒர்க் நாம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு அடுத்த வருஷம் MBBS சீட் கிடைச்சிடும். அதுல என்ன சார் நம்ம குறிப்பா ஒர்க் பண்ண வேணும் அப்படின்னா ஸ்மார்ட் ஒர்க் அண்ட் கன்சிஸ்டன்சி.
ஸோ நாம படிக்கும் போது இன்னைக்கு மட்டும் படிச்சுட்டோம், நாளைக்கு படிக்க வேணாம், நாளான்னைக்கு 2 மணி நேரம் படிக்கலாம், அடுத்த நாள் 1 மணி நேரம் படிக்கலாம் அப்படின்னு விட்டுவிட்டா இல்லாம ஒரு இந்த 1 இயர் பிளான்ல நம்ம பண்ற ஸ்ட்ராட்டஜியை ஸ்டில் ஸ்டார்டிங் டேட்ல இருந்து எக்ஸாம் முடிகிற வரைக்கும் கன்சிஸ்டன்சியா நம்ம படிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா சக்சஸ் நம்மளை தேடி வந்துடும். சக்சஸ் தேடி நம்ம போக தேவையில்லை. அதே மாதிரி நம்மளால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்மளையே மோட்டிவேட் பண்ணி படிக்க முடியும். உன்னால முடியாது அப்படின்னு யார் சொன்னாலும் அதை கேட்காத. என்னால NEET ரிப்பீட் பண்ண முடியும், NEET ரிப்பீட் பண்ணி கண்டிப்பா என்னால MBBS ஆக முடியும், நானும் மருத்துவர் ஆவேன் அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கை உனக்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உன்னால MBBS ஆக முடியும். இந்த ரிப்பீட்டர் கிளாஸை பொறுத்தளவுக்கு நமக்கு கிளாஸஸ் எப்படி போகும் அப்படின்னா வீக்லி வீக்லி வார வாரம் செவ்வாய் முதல் சனி வரை பிசிக்ஸ்ல ஒரு யூனிட், கெமிஸ்ட்ரியில ஒரு யூனிட், பயாலஜில 2 யூனிட். ஸோ அந்த கிளாஸஸ் முடிச்சுட்டு டெய்லி உங்களுக்கு டெஸ்டஸ் இருக்கும். அந்த டெஸ்டஸ் முடிஞ்சதும் ஈவினிங்கே ஃபேக்கல்டி மெம்பர்ஸ் உங்களோட ஆன்சர் கீ சொல்யூஷன்ஸ் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அது போக சண்டே உங்களுக்கு ஸ்டடி ஹாலிடே விட்டுட்டு மண்டே NEET பேட்டர்ன் படி 180 questions 180 minutes. So Monday NEET pattern படி நீங்க எக்ஸாம் எழுதிட்டு மண்டே ஈவினிங்கே நீங்க அந்த கொஷின் பேப்பர்ல இப்படி இப்படிலாம் தப்பு பண்ணிருக்கீங்க, அந்த தப்பை எப்படியெல்லாம் ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ NEET எக்ஸாம் ஆஸ்பெக்ட்ல நம்ம படிக்கிறதையும் தாண்டி கொஷின் பேப்பர் எப்படி அப்ரோச் பண்றோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த கொஷின் பேப்பர் எப்படி அப்ரோச் பண்ணலாம், எப்படி நெகட்டிவா அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம டீச்சிங் ஃபேக்கல்டிஸ் உங்களுக்கு ரொம்ப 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 சப்போர்ட்டிவ் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த 2026 ரிப்பீட்டர் கிளாஸஸ் பத்தி ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்க ஆர்எல்ஸ் அட்மிஷனுக்கு ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. The number 90252 08403, 93631 17730. So இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம டீம் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க. கட் ஆஃப் கவுன்சிலிங் ரிலேட்டடா ஸ்டூடெண்ட்ஸ் யாராச்சும் கேட்டாங்க அப்படின்னா இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. NEET 2025ல நம்ம Surya NEET Academy Salem சேர்ந்த மாணவர்கள் 204 மாணவர்களுக்கும் மேற்பட்டோருக்கு MBBS சீட் கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது. NEETல நல்ல மார்க் எடுத்துட்டு MBBS கனவுகளை நனவாக்க போற மாணவர்களுக்கும் என் சார்பாகவும் என்னுடைய அகாடமி சார்பாகவும் all the best. Thank you.